வணக்கம், welcome to Tamil பொண்ணுங்க சேனல். எங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை நான் வந்து இன்றைக்கி வந்து ஒரு வேல்மாறலை பற்றி ஒரு டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து பேசலான்னு இருக்கேன். ஸோ வேல்மாறல்னால் என்ன, எப்படி படிக்கிறது, அதனால் நம்மளுக்கு என்ன பலன் கிடைக்கும், எதுக்காக நம்ம வேல்மாறல் படிக்கிறோம் அப்படிங்கிறத எல்லாமே வந்து டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன். நம்ம வந்து வேல்மாறல் வந்து எதுக்கு படிப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரு நோய் இருக்குது, அந்த நோய் வந்து குணமாகாமல் இருக்குது அப்படிங்கிறப்போ தொடர்ந்து அந்த ரொம்ப வருஷமாக வந்து இருக்குது, மருந்துகள் எடுத்துக்கிட்டாலும் அந்த நோய் வந்து இருக்குது, அதோட தாக்கம் குறையலை அப்படிங்கிறப்போ நம்ம வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து அந்த நோய் வந்து படிப்படியாக குறைஞ்சிரும்.
சான்றோர்னா அறிவிற் சிறந்தோர்.
ப்ளஸ் வந்து அந்த மெடிசின் வந்து நீங்கள் எடு எடுத்துக்கிட்டே கூட வரலாம். எடுத்துக்கிட்டே நம்ம வந்து இந்த பூஜையை வந்து செஞ்சிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு நோய்கள் வந்து படிப்படியாக குறையும். வேல்மாறல் பூஜை வந்து வேலுக்கு வந்து நம்ம பூஜை செய்கிறது தான் வேல்மாறல் பூஜை.
தோன்றின் புகழோடு தோன்றுவர்
இது வந்து யார் அப்படி சொன்னாங்க அப்படின்னு பார்த்தாங்கன்னா, நம்ம வந்து அருணகிரிநாதர் வந்து வேல் வகுப்பு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து ஒரு பதினெட்டு பாடல்களை வந்து தொகுத்து கொடுத்துருப்பாரு.
அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று.
ஸோ இது வந்து திருத்தணியில் இருக்கிற முருகன் அவர் மேலே பாடப்பட்டதாக இருக்கும். ஏன்னா அதில் ஃபுல்லாகவே உங்களுக்கு தெரியும், அந்த ரெண்டு லைன் வந்து வந்துகிட்டே இருக்கும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தனென உளத்தினுரை கருத்தன்மையில் நடத்து குகன் வேலே. ஸோ இந்த ரெண்டு லைன் வந்து நம்ம பாராயணம் வந்து ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமும் பாடிட்டே இருப்போம். ஸோ வந்து இந்த பதினாறு பாடல்கள் வந்து அருணகிரிநாதர் வந்து தொகுத்து கொடுத்துட்டாரு. இதுக்கப்புறம் வந்து சச்சிதானந்த சுவாமிகள் வந்து என்ன பண்ணார்னா, அந்த பதினாறு பாடல்களையும் ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பாடல்களை வந்து மாற்றி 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 கொடுத்துருப்பாரு. அறுபத்தி நாலு பாடல்களாக வந்து அதே பாடல்கள் தான் இருக்கும். திரும்ப திரும்ப நம்ம மாற்றி மாற்றி ஒரு மந்திரம் மாதிரி மாற்றி கொடுத்தது வந்து சச்சிதானந்த சுவாமிகள் தான் கொடுத்துருப்பாரு. அவர் வள்ளிமலை சச்சிதானந்த சுவாமிகள்னு சொல்லுவாங்க. அவர் வந்து இந்த மாதிரி மாற்றி கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த அது படிக்கிறப்போ நம்மளுக்கு என்ன ஆனால் அந்த மந்திரம் வந்து அந்த அடி பிறல் பிறல் பிறலை பிறலை நம்ம படிக்கும்போது நம்ம உடம்புல இருக்கிற எல்லாம் வந்து எல்லாமே சரியாயிட்டு அந்த நோய்க்கான காரணமும் அறிஞ்சு அந்த நோயும் சரியாகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். ஸோ நம்ம வந்து இந்த வேல்மாறல் பூஜை வந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து நம்ம செய்யணும். நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து செய்யலாம். இல்லைன்னா உங்களுக்கு செவ்வாய் செவ்வாய்க்கிழமை செய்ய முடியுதா செய்யலாம். நம்ம வந்து நம்மளோட இஷ்டப்படி அதை செய்யணும், ரொம்ப கஷ்டப்பட்டு செய்யக்கூடாது. ஸோ நாற்பத்தெட்டு நாள் உங்களுக்கு வந்து செய்ய பிடிச்சிருக்கு அப்படிங்கிறப்போ நீங்கள் கண்டிப்பாக வந்து நாற்பத்தெட்டு நாளும் நம்ம வந்து வேலுக்கு வந்து பூஜை செஞ்சு நம்ம வந்து இது வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணலாம். ஸோ வேலுக்கு வந்து நம்ம எப்படி பூஜை பண்ணணும் அப்படின்னா, வேல் வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு நம்ம வந்து பூஜை செய்யலாம். ஸோ நீங்கள் செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை இது இந்த நாளில் வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். மற்ற நாளில் வந்து பூஜை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யலாம். செஞ்சுட்டு நம்ம வந்து அந்த பாடலை வந்து பாராயணம் பண்ணணும். ஸோ இது கொஞ்சம் லாங்காக தான் வரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி நல்லா வந்து அந்த அர்த்தத்தை வந்து உள்வாங்கி நம்ம வந்து சொல்லணும். ஸோ முருகரை வந்து ஃபுல்லாக வேண்டிட்டு அந்த வேல் வேல் வந்து வேல் வந்து நம்ம எல்லா வினையும் தீர்க்கும், நம்மளை எல்லா நோயும் தீர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாராயணம் பண்ணணும். ஸோ இது வந்து நோயை மட்டும் தீர்க்காது, நம்மளுக்கு வந்து வீட்டில் என்ன கஷ்டம் இருந்தாலும் அது வந்து நிவர்த்தி ஆகும். இது படிக்க படிக்க நம்ம நம்ம வீட்டில் வந்து பயங்கர மாற்றம், நல்ல சேஞ்சஸ் நடக்கும்.
நம்மகிட்ட இருந்து தூய்மையான அன்பு, பாசம்.
எல்லா ஒரு அதாவது நம்ம கொடுக்குற பக்தி வந்து ரொம்ப உண்மையாக தூய்மையாக இருக்கிறது தான் முருகன் வந்து எதிர்பார்ப்பார். மற்றபடி நம்ம அவருக்கு வந்து இது பண்ணணும் அது பண்ணணும் இவ்வளோ வந்து செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் பாட்டுக்கு பூஜை செஞ்சீங்கன்னா அதை வந்து முருகர் வந்து மனசார வந்து ஏற்றுப்பார். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் என்ன நினச்சி வந்து பூஜை பண்ணுறீங்களோ அது கண்டிப்பாக ஷியராக நடக்கும். நம்ம வீட்டில் வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் அது வந்து மலை போல் இருந்ததை வந்து பனி போல் வந்து மாற்றிரும். அந்த வேல் வந்து அவ்வளோ அந்த பெரிய மலையாக இருந்தால் கூட அந்த உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பெரிய மலையாக இருந்தாலும் அந்த வேல் விட்டு இருக்க போது அது ஒரு சிறு கல்லாக வந்து உடஞ்சி போயிடும். அதில் தான் இந்த பாடல்களில் வந்து வரும். அந்த வேலை வந்து நல்லா புகழ்ந்து இதில் பாடியிருப்பாங்க. அது மாதிரி திருத்தணியில் இருக்கிற முருகனை பற்றி பாடியிருப்பாங்க. ஸோ நம்ம பூஜை செய்கிறப்போ நம்ம வந்து முருகன் வந்து முருகன் வர்றதுக்கு முன்னாடி வேல் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுக்காக அந்த வேல்மாறல் வந்து நம்ம படிக்கிறப்போ நம்ம வீட்டில் வந்து அவ்வளோ ஒரு நல்ல ஒரு மாற்றம் தெரியும் உங்களுக்கு. அது வந்து நல்லா ஃபீல் பண்ணணும், அனுபவிச்சா உங்களுக்கு புரியும். உங்களுக்கு ஏதாவது கஷ்டம் இருக்குது, வேலையில் பிரச்சனை இருக்குது, குடும்பத்தில் நிம்மதி இல்லை, அப்புறம் வந்து வேலை இல்லை, குழந்தை இல்லை அப்படிங்கிற மாதிரி எது இருந்தாலும் நம்ம வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணலாம். நல்லா வந்து நிம்மதியாக உட்காந்து அதை நல்லா வந்து என்ன பண்ணுறது, நல்லா வந்து சந்தோஷமாக வந்து பாடுங்க. முருகருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். முருகரை வந்து நம்ம புகழ்ந்தா வந்து முருகருக்கு வந்து ரொம்ப பிடிக்குமாம். அதனால தான் நம்ம அரோ அரோகரா கோஷமிட்டு வந்து நம்ம முருகரை போய் வழிபடுவோம். அது வந்து அவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நம்மகிட்ட வந்து முருகர் வந்து எதிர்பார்ப்பார்.
இப்போ வேல்மாறல் வந்து
எப்படி படிக்கலான்னு பார்க்கலாம். வேல்மாறல் படிக்கிறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. அதாவது என்னென்னா, நம்ம நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னு பண்ணோன்னா ஒரு தடங்கள் இல்லாமல் பண்ணணும். அப்படி பண்ணுறப்போ நம்ம என்ன பண்ணுவோம், விநாயகர் பூஜை பண்ணுவோம். விநாயகருக்கு வந்து ஒரு பாட்டு பாடல் பாடிட்டு விநாயகருக்கு வந்து ஒரு பூ ஏதாவது வச்சுட்டு நம்ம தீபம் வந்து தீப தூப ஆராதனை வந்து விநாயகருக்கு காட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம வேல் பூஜை வந்து செய்ய தொடங்கணும்.
ஸோ வேல் பூஜை செய்கிறப்போ வேல்மாறல் வந்து படிக்கிறப்போ நம்ம அந்த ஃபஸ்ட்டு வர ரெண்டு லைன் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன்மலை விருத்தன் என துளத்தின் வரை கருத்தன்மையில் நடத்துகுகன் வேலே, இந்த ரெண்டு லைனை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்லணும். டுவெண்ட்டி டைம்ஸ் சொல்லணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஒவ்வொரு அடி இருக்கும், ஒவ்வொரு பாடல் வரும் வரும் ரெண்டு அடி பாடல் இருக்கும், அதாவது அறுபத்தி நாலு பாடல் இருக்கும். அப்போ அந்த அறுபத்தி நாலு பாடல் நீங்கள் பாடுறப்போ ஒவ்வொரு பாடலுக்கு பாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து திருத்தணி உதித்தருளும் அதை வந்து படிக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு பாடல் பாடிட்டும் நம்ம திருத்தணி உதித்தருளும் பாடிட்டே இருக்கணும். இடையில வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வரும். ஸோ இது என்னென்னா, அப்போ ஃபஸ்ட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணுறப்போ இருபது டைம் வந்து படிப்போம் திருத்தணி உதித்தருளும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பாடலுக்கு அப்புறமும் நம்ம திருத்தணி உதித்தருளும் பார்ப்போம். ஸோ மொத்தம் அறுபத்தி நாலு பாடல் வரும். இப்போ அறுபத்தி நாலு பாடலுக்கு பின்னாடியும் நம்ம வந்து அதை படிப்போம். இடையில வந்து ஒரு ரெண்டு டைம் வந்து எக்ஸ்ட்ரா வரும், ரெண்டு ரெண்டு டைம் வந்து வரும். அதுவும் இல்லாமல் லாஸ்ட்டாக முடிக்கிறப்பையும் நம்ம என்ன பண்ணுவோன்னா ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் வந்து நம்ம படிப்போம். ஸோ மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு டைம் வந்து அந்த பாடல் வந்து படிக்கிற மாதிரி வரும். ஃபஸ்ட்டு இருபது, லாஸ்ட்டில் இருபது, ஸோ நாற்பது ஆகிடுச்சா. இடையில வந்து அந்த அறுபத்தி நாலு பாடல்களுக்கும் பின்னாடியும் அறுபத்தி நாலு. ஸோ நம்மளுக்கு என்ன வரும், அறுபத்தி நாலு ப்ளஸ் நாற்பது என்ன வரும், நூற்றி நாலு வரும். இடையில வந்து ரெண்டு ரெண்டு டைம் எக்ஸ்ட்ரா நம்ம இடையில பாடல் படிக்கிறப்பே ரெண்டு டைம் வந்து எக்ஸ்ட்ரா வரும். ஸோ மொத்தம் வந்து நாலு, அப்போ வந்து நாலாயிரம். ஸோ நூற்றி எட்டு, அது வந்து நூற்றி எட்டு டைம் வந்து நம்ம அதை படிக்கணும். அப்புறம் இந்த பாடல் படிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கந்தர் அலங்காரத்திலேருந்து ஒரு பாடல் படிக்கணும், வேல் பாட்டு படிக்கணும். ஸோ முடிக்கிறப்போ இதெல்லாம் படிச்சுட்டு வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு டைம் சொல்லுவோம். ஸ்டார்டிங்லேயும் வேலும் மயிலும் சேவலும் துணைன்னு ஆறு டைம் சொல்லுவோம். அப்போ
ஸோ இது பாருங்கள், இது என்கிட்ட இருக்கிற வேல்மாறல் புக்கு. ஸோ இந்த புக்கு பார்த்து தான் நான் வந்து வேல்மாறல் வந்து பாராயணம் பண்ணுவேன். ஸோ எனக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் நான் வந்து பாடுவேன். இப்போ தான் படிக்கணும் அப்போ தான் படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. எனக்கு வந்து எப்போ வந்து தோணுதோ, நான் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போல்லாம் வந்து நான் பாடிட்டுருப்பேன். சும்மாவே வந்து முருகர் பாட்டாக வந்து பாடிட்டே இருப்பேன். எப்போயுமே சும்மாவே இருந்தாலே பாடிட்டே இருப்பேன். ஸோ இந்த புக்கில் ஃபஸ்ட்டு வந்து இந்த முருகரோட துதி வந்து நம்ம படிக்கணும். படிச்சுட்டு அடுத்து வந்து வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படிங்கிறது ஆறு டைம்ஸ் படிச்சுட்டு அப்புறம் திருத்தணி உதித்தருளும் அதை படிக்கணும். இந்த புக்கில் வந்து இது பன்னெண்டு டைம் படிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இருபது டைம் தான் படிக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நூற்றி எட்டு டைம் வரும். ஸோ முன்னாடி வந்து இருபது டைம், பின்னாடி இருபது டைம் படிக்கணும். அது மாதிரி ஒவ்வொரு பாடல் பின்னாடியும் நான் சொன்ன மாதிரி போட்டிருக்காங்க பாருங்கள், அது மாதிரி படிக்கணும். அது மாதிரி லாஸ்ட்டில் வந்துட்டு ஒரு டுவெண்ட்டி டைம்ஸ் படிக்கணும். இங்கே வந்து பன்னெண்டு டைம் பன்னெண்டு டைம் கொடுத்துருக்காங்க. அதாவது பன்னெண்டு பன்னெண்டு அறுபத்தி நாலு, அப்போ எவ்வளோ வரும், இது வந்து தொண்ணூற்றி ரெண்டு தடவை வருது. ஆனால் நம்ம வந்து நூற்றி எட்டு டைம்ஸ் படிக்கணும். இது முடிச்சுட்டு அதுக்கு பின்னாடி வந்து அந்த கந்தர் அலங்கார வேல்பாட்டு வந்து நம்ம படிக்கணும். ஸோ இதெல்லாம் படித்து முடிச்சுட்டா நம்மளுக்கு வந்து எப்படியும் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆயிரும். நல்லா வந்து அர்த்தத்தை வந்து உள்வாங்கி நம்ம முருகரை வந்து மெய்மறந்து நம்ம படிக்கிறப்போ நம்ம வேண்டினது எல்லாமே வந்து வடிவேலன் வந்து நிறைவேற்றி வைப்பார். அதுதான் நான் வந்து வேல் பிடித்த கடவுளை கால் பிடித்து வணங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம ஒரு காலை வந்து கெட்டியாக பிடிச்சிட்டு நம்ம நம்மளோட லைஃப் வந்து அவர்கிட்ட ஒப்படைச்சிடணும். அவரை வந்து சரணாகதி அடைஞ்சிட்டோன்னா நம்ம லைஃப்பில் வந்து எது நடந்தாலும் அவர் பார்த்துப்பார் அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு ஒரு தைரியம் வந்துடும். எதையுமே ஃபேஸ் பண்ணுறதுக்கான அந்த தில்லு வந்துடும் நம்மளுக்கு. இது மாதிரி வேல்மாறல் படித்து உங்கள் லைஃப்பில் என்னென்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, என்ன அதிசயங்கள் வந்து முருகன் நடத்தியிருக்காரு அப்படிங்கிறத என்னோட வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நான் வந்து வீடியோவில் வந்து உங்களோட பெர்மிஷனோட உங்களை உங்களுக்கு என்ன வந்து முருக பக்தர்களுக்கு வந்து முருகன் வந்து எப்படியெல்லாம் வந்து உதவுவார், எப்படியெல்லாம் அதிசயம் நடத்துவாருங்கிறத மற்றவங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். எல்லா புகழும் முருகனுக்கே.